காலத்தை நீ வீணாக்கிட்டு இருக்க, நீ எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தியோ அது செய்யாம இருக்க, காலம் போயிட்டு இருக்கு, ஆயுள் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு ஆயுள் முடியுது, ஒரு நாள் ஆயுள் முடியுது, ஒரு நாள் கம்மியாகுது நம்ம வாழ்க்கையில. கொஞ்சம் கொஞ்சமா அந்த காலம் அப்படிங்கிற சர்ப்பத்தால நம்ம விழுங்கப்பட்டுட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஜனன மரணத்துக்கு அடிமையா இருக்கேன், நான் பிறக்கிறேன் இறக்குறேன், நான் ஏன் பிறக்கணும், நான் ஏன் இறக்கணும், இதை பத்தி நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? இந்த உலகம் இருக்கு, இது உண்மை, இந்த சுகங்கள்லாம் இருக்குன்னு யாராவது சொன்னான்னா அவன் உறக்கத்திலிருந்து விழிக்காதவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா தூக்கத்துல ஒருத்தன் உளர்னா நம்ம சிரிப்போம். அந்த மாதிரிதான் ஞானி அஞ்ஞானியை பார்த்து சிரிப்பான், அஞ்ஞானி ஞானியை பார்த்து சிரிப்பான். தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே.
குரு பிரம்மா குரு vishnu குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி.
எம்மைப் பொய்மையிலிருந்து மெய்ம்மைக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும், நிலையாமையிலிருந்து நிலை பெற்றலுக்கும் இட்டுச் செல்வாயாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.
அன்புள்ள ஆன்மநேய அன்பர்களே வணக்கம். இறையருளும் குருவருளும் என்றும் உங்களுக்கு உரித்தாகுக. இன்னைக்கு நம்ம சமய வகுப்பு சத்சங்கத்துல பார்க்க போற பாடல் பஜகோவிந்தம் பாடல் பனிரெண்டு. படிக்கிறேன் கேளுங்க. தினயாமின்யௌ ஷாயம் பிராத சிசிர வசந்தௌ புனராயாத கால கிரீடதி கச்சத்யாயுஸ் ததபின முஞ்சத் தியாசாவாயு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பகலும் இரவும் மாலையும் காலையும் குளிர்காலமும் வசந்த காலமும் மீண்டும் மீண்டும் வருகின்றன. காலம் விளையாடுகிறது, ஆயுள் செல்கிறது, என்றாலும் ஆசா பாசம் விடுவதில்லை. அதாவது பகலும் இரவும் மாலையும் காலையும் குளிர்காலமும் வசந்த காலமும் மீண்டும் மீண்டும் வருகின்றன, காலம் விளையாடுகிறது. ஏன் இப்படி சொல்றாரு?
ஆமா, இது வழக்கம் போல் இப்படி தானே இருக்கும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கலாம். இதுல ஜெகத்குரு என்ன சுட்டி காட்டுறாரு அப்படின்னா, காலத்தை நீ வீணாக்கிட்டு இருக்க, நீ எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தியோ அது செய்யாம இருக்க, காலம் போயிட்டு இருக்கு, ஆயுள் போயிட்டு இருக்கு, நீ உன்னுடைய வாழ்க்கை வீணடிச்சிட்டு இருக்க, அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா கேள்வி. ஒரு மனிதன், ஒரு மனித பிறவி ஞானமடையறதுக்காக தான் இறைவனால் அருளப்பட்டிருக்கு. ஆனா நம்ம போகங்கள் அனுபவிக்கிறதுக்கு, புலனின்பங்களுக்காகவே பயன்படுத்துறதுலயே பெரும்பாலும் செலவழிக்கிறோம். ஞானத்தை பத்தி யாரும் கவலைப்படுறதில்லை. அதனாலதான் ஜெகத்குரு இங்க அவர் கவலைப்படுறாரு. இப்படி இரவும் பகலும் மாலையும் காலையும் குளிர்காலமும் வசந்த காலமும் மீண்டும் மீண்டும் வருகின்றன, காலம் விளையாடுகிறது, ஆயுள் செல்கிறது என்றாலும் ஆசாபாசம் விடுவதில்லை. நமக்காக அவர் கவலைப்படுறார். ஏன்னா நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் இங்க? ஒரு பாம்பு வந்து ஒரு தவளைய பிடிச்சு விழுங்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அதை விழுங்கிட்டு இருக்கும்போது அந்த தவளை ஒரு பூச்சி பிடிச்சி சாப்பிடுச்சான். அது என்ன பண்ணணும்? அந்த பாம்பினுடைய வாயிலிருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனா அந்த நேரத்துலையும் கூட அது ஒரு பூச்சியை பிடிச்சி விழுங்குது. இது நமக்கு எந்த மாதிரி ஒரு படிப்பினை கொடுக்குது அப்படின்னா, காலம் அப்படிங்கிற மிகப்பெரிய சர்ப்பம் பாம்பானது நம்மளை அந்த தவளை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விழுங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தூங்கி எந்திரிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு ஆயுள் முடியுது, ஒரு நாள் ஆயுள் முடியுது, ஒரு நாள் கம்மியாகுது நம்ம வாழ்க்கையில. கொஞ்சம் கொஞ்சமா அந்த காலம் அப்படிங்கிற சர்ப்பத்தால நம்ம விழுங்கப்பட்டுட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த தவளை எப்படி அந்த பூச்சியை பிடிச்சி விழுங்குதோ அந்த மாதிரி நம்ம இந்த புலனின்பங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கோம். இந்த புலனின்பங்களுக்கு தீனி போட்டுட்டு அந்த பூச்சி பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி நம்ம இந்த மரணம் அப்படிங்கிற அந்த சர்ப்பத்துக்கிட்ட இருந்து நம்ம முழுமையா எப்படி தப்பிக்க போறோம்? ஏன்னா பாம்பு வாயில சிக்கியாச்சுன்னா அது விழுங்க போறது உறுதி, மரணம் உறுதி அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் பூச்சி பிடிச்சி சாப்பிட்றதுல என்ன பலன் இருக்கு? அது அற்பத்தனமான அந்த நேரத்துக்கான அந்த புலனின்பத்துல என்ன இருக்கு? முதல்ல உயிரை காப்பாற்றணும், அப்புறம் சாப்பிட்றத பத்தி அப்புறம் யோசிக்கலாம். ஆனா நம்ம அப்படியே செஞ்சுட்டு இருக்கோம். மரணம் என்பது நிச்சயமா அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்ம ஆசா பாசத்தை விட மாட்டேங்கிறோமே.
நம்ம என்றென்றைக்குமே காலம் பூரா பிரளய காலம் வரைக்கும் இருக்கிற மாதிரி இல்லை நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கீதையில பகவான் சொல்றாரு, அதாவது பிறந்தவன் மரணம் அடைவது நிச்சயம், அதே போல் மரணம் அடைந்தவன் பிறப்பது நிச்சயம். அப்ப இந்த மரணத்தை முதல்ல நம்ம ஜெயிக்கணும். அந்த மரணமில்லா பெருநிலை எய்துறது எப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இங்க யோசிக்கணும். நான் ஜனன மரணத்துக்கு அடிமையா இருக்கேன், நான் பிறக்கிறேன் இறக்குறேன், நான் ஏன் பிறக்கணும், நான் ஏன் இறக்கணும், இதை பத்தி நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? அப்ப இதுல இருந்து நம்ம முதல்ல நம்மளை விடுவிக்கணும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம அவசரமா அவசியமா செய்யக்கூடிய ஒண்ணு சத்குருவ சரணாகதி அடைஞ்சு ஞானம் பெற்று அந்த மரணமில்லா பெருநிலை எய்துறதை மட்டும்தான் இப்ப நம்ம செய்யக்கூடிய ஒரே செயலா இருக்கும். அப்படி ஞானம் அடைகிறது மூலமா சரி என்ன அப்படின்னா மரணத்தை வென்றலாமா அப்படின்னா நிச்சயமா ஜெகத்குரு அதுதான் இங்க வலியுறுத்துறாரு. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா கழிஞ்சிட்டு இருக்கு. பகல் இரவு மாலை காலை திரும்ப திரும்ப வருது. ஒவ்வொரு நாளையும் நீ வீணடிச்சிட்டு இருக்க. முயற்சி செஞ்சு ஒரு சத்குரு சத்குருவ சரணாகதி அடைஞ்சு ஞானமடைய முயற்சி செய்யும். ஆன்மீக சாதனைகளில் ஈடுபடு. ஆன்மீக சாதனையில் ஈடுபட்டால் ஒழிய, ஞானம் அடைஞ்சால் ஒழிய பிறவிய ஒழிக்க முடியாது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்றெல்லாம் அவம் செய்வார் ஆசையுட்பட்டு. திருவள்ளுவர் பெருந்தகை ஞானம் அடைகிறத பத்தியும் தவ தவம் செய்யறத பத்தியும் அப்பவே சொல்லியிருக்காரு. எல்லா மகான்களும் ஞானிகளும் ஞானம் அடைகிறத பத்தி தான் சொல்றாங்க. பொருள் சேர்க்கிறத பத்தியோ இந்த உலகியல் வாழ்க்கை அனுபவிக்கிறத பத்தியோ யாருமே சொல்லல. இதுல இருந்து விடுபட தான் சொல்லி வலியுறுத்துறாங்க. அப்ப நம்ம அந்த அற்பத்தனமா அந்த பூச்சிகளை பிடிச்சு சாப்பிட்ற மாதிரியான புலனின்ப வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு நிரந்தரமா அந்த காலம் அப்படிங்கிற சர்ப்பத்தின் வாயிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அந்த ஞானம் அடைஞ்சிட்டா நமக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, நம்ம இந்த உடல் இல்லை, நம்மளுக்கு மரணம் கிடையாது, எல்லையற்ற ஆனந்த சுரூபம் தான் நம்ம. நம்ம சாட்சாத் அந்த பிரம்மம் தான் எல்லாத்துக்கும் மேல. விவேக சூடாமணியில ஜெகத்குரு ஆதிசங்கரர் சொல்றாரு, நீயே பிரம்மா, நீயே vishnu, நீயே sivan, நீயே அனைத்தும்.
நம்மளுடைய வேதம் சாம வேதம் கூட சொல்லுது, தத்துவம் அசி, நீ அது நீயாகிறாய். என்ன வேதங்கள் நான்கும் இதைத்தான் முழங்குது. ரிக்வேதம் பிரக்ஞானம் பிரம்மம்னு சொல்லுது. சுத்த அறிவே சிவம், அதாவது தெளிந்த அறிவு, சுத்த அறிவே சிவம். யசூர் வேதம் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுது. அந்த பிரம்மம் உனக்குள்ளேயே இருக்கு. சாமவேதம் தத்துவம் அசி, அது நீயாகிறாய். இது உபதேச மகா வாக்கியம். கீதையில கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா எல்லா தர்மங்களையும் விட்டு என் ஒருவனையே சரணாகதி அடைவாயாக, உன்னை சகல பாவங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், இது உண்மை, நான் ஆணையிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இதுதான் உபதேச மகா வாக்கியம். இந்த இடத்துல அந்த தன்னை உணர்றது, அது நீயாகிறாய் அப்படின்னு உணர்த்தப்படுது. அங்க எல்லா பாவங்களும் பிறவிகளும் எல்லா மாயையும் ஒரு நீண்ட கனவு மாதிரி காணாம போகும். எப்படி பஞ்சு பொதியானது ஒரு நெருப்பு பொறியில எல்லாம் அப்படியே பொசுங்குதோ அந்த மாதிரி எல்லா கர்மாக்களும் புண்ணியம் பாவம் எல்லா கர்மாக்களும் பொசுங்கி அந்த ஞானத்தீயில வெந்து சாம்பலாகி அந்த ஞானம் பிரகாசிக்குது, சுயம் பிரகாசமா பிரகாசிக்குது. பகவான் சொல்றாரு, எதை அறிந்த பின் எல்லாம் அறிந்தவனாகிறானோ, எதை அடைந்த பின் எல்லாம் அடைந்தவனாகிறானோ, அதுவே என்னுடைய இருப்பிடமான பரமபதம். இன்னொரு இடத்துல சொல்றாரு, அந்த பரிபூர்ண ஞானம் அனைத்தையும் விளங்கச் செய்யும். அதுக்கப்புறம் நீ யார் அப்படிங்கிறத நீ உணர்ந்தர்ற, தன்னைத்தான் உணர்ந்தர்ற. நீ இந்த அழியக்கூடிய உடல் அல்ல. பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த கீதையில பகவான் சொல்ற மாதிரி பிறப்பு இறப்பு மூப்பு வியாதி துக்கம் இவைகளில் தீமையை காண்க. இந்த துக்கங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு பிறப்பற்றவனாக இறப்பற்றவனாக மூப்பு வியாதி துக்கம் இவை அற்றவனாக எல்லையற்றவனாக ஆனந்த சொரூபியா ஏன் நினைச்சு பாருங்க. இந்த ஆத்மா ஆயுதங்களால் வெட்ட முடியாதது, நீரினால் நனைக்க முடியாதது, காற்றினால் உலர்த்த முடியாதது, எங்கும் பரவியது, எல்லையற்றது, சுகதுக்கங்கள் அற்றது, ஆனந்த சுரூபமானது, ஞான சுரூபமானது. அப்போ இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வெறும் காணல் நீர். இங்க இன்பங்கள் அப்படிங்கிறது எது கிடையாது, அதே மாதிரி துன்பங்களும் கிடையாது.
நிலையான பிளவுபடாத ஆனந்தம் மட்டுமே தான் நான் அப்படின்னு அந்த நிலை உணர்றது தான் ஞான நிலை. அது இந்த உடல் இருக்கும்போதே, உனக்கு இளமை இருக்கும்போதே, காலம் இருக்கும்போதே, காலம் கடக்கிறதுக்கு முன்னாடியே, காலன் வந்து நிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஞான நிலையை எய்திட்டா, அடைஞ்சிட்டா அதுதான் ஜீவன் முக்தி நிலை. கிருதகிருத்தியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவன் முக்தி நிலை. இது இளமை இருக்கும்போது, ஏன்னா காலத்தை இங்க வீணடிக்க கூடாது அப்படிங்கிறது ஆதிசங்கருடைய ஆதங்கம். காலம் இப்படி வேகமா போயிட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு மெலிதான ஒரு அதட்டலோட உரிமையோட நம்மளுக்கு வலியுறுத்துறாரு. அதுல அன்பு கலந்திருக்கு, அவருடைய ஒரு கோபத்திலையும் ஒரு அன்பு கலந்திருக்கு. நம்மளை அவசரப்படுத்துறாரு. நேரம் இல்லை, காலம் இல்லை. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் வயசான காலத்துல எல்லாம் பார்த்துக்கலாம், இப்பெல்லாம் வாழ்க்கை அனுபவிக்கலாம். காணல் நீரை என்ன குடிக்க முடியும்? காணல் நீரை எப்படி குடிக்க முடியும்? இதெல்லாம் வீண் அப்படின்னு சொல்றாரு. நீ உறக்கத்தில் இருக்க, விழிச்சுக்கோ. ஏன்னா ஆதிசங்கரர் விவேக சூடாமணியில இந்த உலகம் இருக்கு, இது உண்மை, இந்த சுகங்கள்லாம் இருக்குன்னு யாராவது சொன்னான்னா அவன் உறக்கத்திலிருந்து விழிக்காதவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா தூக்கத்துல ஒருத்தன் உளர்னா நம்ம சிரிப்போம். அந்த மாதிரிதான் ஞானி அஞ்ஞானியை பார்த்து சிரிப்பான், அஞ்ஞானி ஞானியை பார்த்து சிரிப்பான். ஏன்னா ஞானி உணர்ந்துட்டான் இதெல்லாம் வெறும் மாயை அப்படின்னு. அதனால அவன் அவனை பார்த்து சிரிக்கிறான், நீ தூக்கத்திலிருந்து விழிக்காம இருக்கிறானே அப்படின்ட்டு, உளறிட்டு இருக்கிறானே, இதை உண்மை நினைச்சிட்டு ஓடிட்டு இருக்கானே. அஞ்ஞானி இவர் என்ன இப்படி இருக்கிறாரு, வாழ்க்கை அனுபவிக்க தெரியாத ஒரு ஜடமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிண்டலா சிரிக்கிறான். ஆனா யாரோட சிரிப்பு உண்மைங்கிறது கடைசியில தான் தெரியும். அப்ப இளமை இருக்கும் போதே ஒரு சத்குரு சரணாகதி அடைஞ்சு அவர் மூலமா தீட்சை பெற்று அவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சி முறைகளை, ஞான நெறிமுறைகளை சரியா பின்பற்றி அது மூலமா இந்த உடல் இருக்கும் போதே, இந்த உடல்லையே இளமையிலேயே அந்த ஞான நிலை அடையிறது தான் ஜீவன் முக்தி நிலை. ஜீவன் இருக்கும் போதே, இந்த உடல் இருக்கும் போதே உனக்கு முக்தி கிடைச்சாச்சு. வயசான காலத்துல பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து வயதான காலமாட்ட அடக்கிட்டு நான் ஒரு வீரன் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா வயசான காலத்துல வந்து இயல்பாவே புலன்கள் எல்லாம் வந்து நலிவடைஞ்சிடும். ஆனாலும் மனம் நலிவடையாது. நல்லா ஒரு நல்ல திமிலோடு இருக்கக்கூடிய இளங்காலை அடக்கிறதுல தான் வீரம். நல்ல புலன்கள் நல்லா ஒரு வலிமையா இருக்கக்கூடிய அந்த வேலையில, அந்த நேரத்துல, அந்த இளமையிலேயே அந்த புலன்களை வெல்றது தான் அது சரியான வெற்றியா இருக்க முடியும். எலும்புந்தோல இருக்கக்கூடிய ஒரு வயதான காலை அடக்கிட்டு நான் வீரன்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. அதனாலதான் இளமை இருக்கும் போதே, காலம் இருக்கும் போதே நம்ம அந்த ஞானம் அடைஞ்சு புலன்களை அடக்கி, கீதையில பகவான் சொல்ற மாதிரி எவ்வாறு ஆமை தன் அவயங்களை நாற்புறமும் இழுத்து கொள்கிறதோ அதுபோல் புலன்கள் எவனின் வசத்தில் உள்ளனவோ அவனே யோகி, அவனே சுகம் பெற்ற மனிதன். அதனால ஜெகத்குரு ஆதிசங்கரர் சொன்ன மாதிரி காலம் இருக்கும்போதே நம்ம காலன் வர்றதுக்கு முன்னாடியே அந்த மரணத்தை நம்ம வென்றுட்டோம் அப்படின்னா அந்த காலன் கூட பின்னங்கால் பிடரிப்பட காத தூரம் ஓடி போவான் அப்படிங்கிறத நம்மளுடைய புராணங்கள் சொல்லக்கூடிய உண்மை அப்படிங்கிறத மனசுல வச்சுட்டு நம்ம விரைந்து ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டு நம்மளை கிருத கிருத்தியன் ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. இத்துடன் இன்றைய சமய வகுப்பு சத்சங்கம் நிறைவடையுது. இந்த பாடலோட ஜெகத்குரு ஆதிசங்கரர் அருளிய பஜகோவிந்தம் அவரால் அரு அருள பெற்ற அந்த பனிரெண்டு பாடல்கள் முற்று பெறுது. துவாதச மஞ்சரிகாபி ரசேஷ கதிதோ வையாகரணஸ் யைஷ உபதேசோஸ்பூத் வித்யா புனைன ஸ்ரீமத் சங்கர பகவத் சரணே. இது சங்கராச்சாரியோபனிஷ்ட துவாதச மஞ்சரிகா ஸ்தோத்திரம் சமாப்தம். பூங்கொத்து போன்ற இப்பன்னிரண்டு சுலோகங்களால் ஒரு வியாக்கரண பண்டிதருக்கு பரிபூர்ண உபதேசம் வித்தியைகளில் பூரண அறிவு பெற்ற ஸ்ரீ சங்கர பகவத்பாதரால் கூறி அருள பெற்றது. இங்ஙனம் ஸ்ரீ சங்கராச்சாரியார் உபதேசித்த துவாதச மஞ்சரிகா ஸ்தோத்திரம் முற்றும்.
सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामय, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कच्चित् दुःखभाग् भवेत्। ॐ शान्ति शान्ति शान्तिः।